என் அன்பு பிள்ளையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றா. எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாயின. எதையெல்லாம் நம்பினாயோ அது எல்லாம் உன்னை கைவிட்டன. இப்போது நிராயுத பாணியாக இருக்கின்றாய் நீ. இது தான் உனது நிலை. எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே. எல்லாம் பழைய சோறு குழந்தையே. நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசி யாரும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார். நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் குழந்தையே? உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து உன்னை வழிநடத்திச் செல்லும் போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும் குழந்தையே? ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார். நான் கிழவன் போல் காணப்பட்டாலும் கிழவன் அல்ல குழந்தாய், இளைஞன், எல்லையில்லா பராக்கிரமமும் சக்தியும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணை இல்ல தாய். உண்மையாக தோள் கொடுத்து தாங்கும் நண்பன். இனி கலங்காதே. உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. நீ இருக்கும் இடத்தில் எந்த நோய்களையும் உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. சொந்தமாக வீடு கட்டும் உனது நீண்ட நாள் கனவு விரைவில் பூர்த்தியாகப் போகின்றது. நானே முன்னின்று உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி கலங்காதே. மகிழ்ச்சியின் பாதையில் நீ செல்ல இருக்கின்றா. சேரும் இடத்தில் பார்த்து சேர் குழந்தையே. கோயில் குளத்தில் விழும் மழை தீர்த்தமாகின்றது. குட்டையில் விழும் மழை அசுத்தமாகின்றது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. நம்முடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டும் போது அமைதியாக கேட்கும் அளவிற்கு பொறுமை இருந்தாலே போதும். செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம். உன் துன்பங்கள் விலகியது. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்யப் போகின்றேன். பொறுத்திருந்து பார்த்தங்கமே. நீ எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல். உனக்கு முன்னால் நான் அங்கே உனக்காக உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராக இருப்பேன் தங்கமே. எண்ணிய வாழ்வு எளிதில் அடைவாய். நன்மைகள் நல்கிடும். நினைத்த காரியம் நலமுடன் கூடும். அனைத்திலும் இனி ஜெயமே உனக்கு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது அனைத்திலும் துணிந்து செயல்படு. அனைத்தும் நலமாக முடியும். வாடிப்போகும் மலர்களின் இதழ்கள் கூட சிரிக்கின்றது. வாழ பிறந்த நாம் ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து சந்தோஷமாக வாழ பழகு. எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும். கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருப்பதே அநேக நன்மைகளுக்கு வழிவகுத்திடும்.
எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசையல்ல, தாகம் என்று. உன் வாழ்வில் உன்னை அழ வைத்தவர்களை ஒருபோதும் மறக்காதே. அவர்களுக்கு நன்றி சொல் குழந்தையே. ஏனென்றால் அவர்கள்தான் உன்னை யோசிக்க வைத்தவர்கள். தன்னை பற்றி சிந்தனை செய்பவன் மற்ற யாரையும் குறை சொல்ல மாட்டான். சூழ்நிலை எதுவாயினும் வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை குறுகியது, அதனை சிறப்பாக வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறிந்து விடுங்கள். பயம் மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசித்துக் கொண்டு வாழுங்கள். பிறரை காயப்படுத்தாத புன்னகை அழகு. தனது சோகத்தை மறைக்கும் புன்னகையோ பேரழகு குழந்தையே. கலங்காதே, உன் சோகம் அனைத்தும் மாறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை இனி நீ வாழப் போகின்றா. இந்த Sai உனக்கு துணை இருந்து நல்ல வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்கப் போகின்றேன். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு குழந்தையே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். எவரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவரே மற்றவர்கள் மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக் கொள்வார்கள். பிடிக்கின்றது என்பதற்காக பக்கம் பக்கமாய் பேசிவிடாதீர்கள். அதுவே பின்னாளில் அலட்சியத்திற்கு முக்கிய காரணமாய் அமைந்துவிடும். சிலவற்றை மறைத்து வையுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். நீ செய்யும் செயலை மற்றவர்கள் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்தி விடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை எவரும் ரசிக்கவில்லை என்பதற்காக சூரியன் உதிக்காமல் நின்று விடுவதில்லை குழந்தையே. துணிந்து செயல்படு. குணம் அறிந்து பழகும் காலம் அன்று, பணம் அறிந்து பழகும் காலம் என்று. இதுதான் கலிக்காலம் குழந்தையே. பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, பூத்துக்கொண்டே இருப்பாய். அன்பு குழந்தையே, என் மக்கள் தங்கள் விருப்பத்தின்படி என்னிடம் வருவதில்லை. நானே அவர்களை தேடி பிடித்து என்னிடம் கொண்டு வருகின்றேன். அப்படி வரவழைக்கப்பட்ட குழந்தைத்தான் நீ. எப்படி தங்கமே உன்னை நான் கைவிடுவேன்? இனி கலங்காதே. உன் Saiappa உன்னுடன் இருந்து உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து உன் கடன்களை அனைத்தும் அடைத்து உன்னை நல்ல வாழ்க்கையை நான் வாழ செய்வேன். தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதே, யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதே. பணம்தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகின்றது என்பதை புரிந்து கொள். கடலில் விழுந்தால் கூட எழுந்து விடலாம், ஆனால் கவலையில் விழுந்து விடாதே. எழுவது கடினம் குழந்தையே. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நீ நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்க முடியாது குழந்தையே. இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ பழகு.
தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். வெற்றி நிச்சயம். ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றியோ அவர்களின் செயல்களை பற்றியோ விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். பேசும் வார்த்தைகளை ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. ஏனென்றால் வார்த்தைகளும் கத்தி போல்தான். சில வார்த்தைகள் கொல்லும், சில வார்த்தைகள் வெல்லும். நீங்கள் அமைதியாய் வாழ விரும்பினால் நீங்கள் பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதீர்கள். தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே. அவர்களுக்கு தெரியாது தங்கமே, உன்னை கை தூக்கிவிட உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்று. உனக்கு எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். பொறுமையாக இரு. நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நான் இருக்க எதற்குமே நீ கலங்கக்கூடாது குழந்தையே. உன் சாயி உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். என் தங்கமே, துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனைவரும் அனுபவித்தே ஆக வேண்டும். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு என்பதை தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமை பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் காப்பேன். சரியோ தவறோ எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகியாக இருக்க மாட்டார்கள். நகர்ந்து கொண்டே இரு. ஒவ்வொருவரிடம் இருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டே இரு குழந்தையே. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கையே அழகாகின்றது. 3 பேரை ஒருபோதும் மறக்காதே. கஷ்டத்தில் உதவியவர், கஷ்டத்தில் உதவாதவர், கஷ்டத்தை உண்டாக்கியவர். அடக்குபவர் முன் சுதந்திரமாக இரு. சுதந்திரம் கொடுப்பவர் முன் அடங்கி இரு. உங்களை நீங்கள் நம்பத் தொடங்கும் போதுதான் ஒளி பொருந்திய பாதையில் அடியெடுத்து வைக்க முடியும். முயற்சியோடும் நம்பிக்கையோடும் நகர்ந்து செல்லுங்கள். நேரத்தின் நகர்வுகள் அதிர்ஷ்டத்தையும் அதிசயத்தையும் நிகழ்த்தி கொடுக்கும். அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்போதும் முடிவு செய்து விடாதே. நமக்கும் மூளையுண்டு, சற்று அதை உபயோகி குழந்தையே. பல நினைக்காத திருப்பங்கள், சில நிறைவேறாத விருப்பங்கள், இவை நிறைந்ததே வாழ்க்கை. வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்க வேண்டும். யாரையும் நம்பித்தான் இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே.
உன் வாழ்க்கையில் துன்பம் வரும்போதெல்லாம் என் மீது நம்பிக்கை வை. உன் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன். நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை ஏற்பட்ட சோதனைகள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கப் போகின்றது. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தவை அனைத்தும் நிறைவேறும். கலங்காதே. உன் Saiappa உன்னோடு தான் இருக்கின்றேன். எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உணர்வாக இருந்தாலும் சரி. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் எனதருளா. ஒவ்வொரு வலியும் உன்னை வலிமையாக்குவதற்கே என்பதை எப்போதும் ஞாபகம் வைத்துக்கொள். சோர்ந்து போகாதே. உன் நம்பிக்கையாய் நான் இருக்கும் போது எதற்காக அஞ்சுகின்றாய் குழந்தையே? கலங்காதே. முயன்று கொண்டே இரு. நிச்சயம் பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் நேரத்தை தொலைக்காமல் இருந்தால் நான் அனுமதிக்காமல் எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது குழந்தையே. அதனால் மற்றவர்கள் உனக்காக எதையும் செய்கின்றார்கள் என்று தவறாக நினைக்க வேண்டாம். எது செய்தாலும் என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்காது என்பதை மட்டும் நினைவில் கொள். அழாதே குழந்தையே. விட்டுவிட்டு போன உறவையே நினைத்து ஏங்காதே. அந்த உறவு உனக்கான உறவே இல்லை. பொறுமையாக இரு. உன்னை நன்கு புரிந்து கொள்ளும், உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவரை சற்று பொறுத்திரு. உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. உன்னுடைய எல்லா கர்மங்களுக்கும் என்னிடம் கணக்கிருக்கின்றது. உன்னுடைய எல்லா கெட்ட கர்மாக்களையும் அரைத்து உன்னை அமைதி பாதையில் நான் கொண்டு செல்வேன். கடந்த கால நினைவு, எதிர்கால பயம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. துணிபவனுக்குத்தான் துன்பம் குறையும். நான் இருக்கின்றேன். வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் பயணிக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். பணிவையும் அடக்கத்தையும் இரு மாபெரும் அணிகலன்களாக கொள்பவர்கள் அவற்றின் மூலம் அமைதியான வாழ்வையும் புகழ்மிக்க சாதனைகளையும் படைப்பர். என் தங்கமே, உன் வாழ்வாதாரத்தை கொள்ளையடித்தவர்களும், உன்னை புறம் பேசியவர்களும், உன்னை தூற்றி பேசியவர்களும், உன்னை பிடிக்காதவர்களும், உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கும் நீ கூறும் பதில் காலம் பதில் உரைக்கும். நன்றாக இரு என்று. வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க ஒரே வழி உன் மனசாட்சியுடன் வாழ்வது மட்டுமே. கீழ்த்தரமான தந்திரங்களாலும் செயல்களாலும் இந்த உலகில் மகத்தான செயல்கள் எதையும் சாதித்துவிட முடியாது. இதை என்னால் தாங்கவே இயலவில்லை என கூறிய பலவற்றை கடந்து தான் வந்திருக்கின்றார். வாழ்க்கை அனைத்தையும் கற்றுத்தந்து கடக்க வைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் நிலவைப் போலத்தான். ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமலேயே போய்விடும். இதுதான் வாழ்க்கை குழந்தையே. என் வைரமே, நீ என் உயிரான குழந்தை. நீதான் எனக்கு உலகம். உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
நேர்மறை எண்ணம் இருந்தால் போதும், பிரபஞ்சம் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு தலையாட்டும். நீ உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும் என்றால் அதை யாரிடமும் சொல்லிவிட்டு செய்ய வேண்டாம். அது உனக்கு நடக்காது. நீ உன்னுடைய வாழ்வில் எதையும் சொல்லாமல் செய்தால்தான் உனக்கானது உனக்கு நடக்கும். அதுதான் விதி. இதை நீ ஒருமுறை பரிசோதனை செய்து பார். பிறகு தெரியும் இது உண்மை என்று. சுவாசத்தை கவனி, ஆயுள் கூடும். வார்த்தையை கவனி, மதிப்பு கூடும். செயலை கவனி, நிதானம் கூடும். எண்ணங்களை கவனி, வாழ்க்கையில் வெற்றிகள் கூடும். கற்றுக்கொள்வதாக முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு முறை, வாய்ப்பு இருந்தால் இருமுறை, உழைப்பு என்ற ஒன்று இருந்தால் போதும். ஒவ்வொரு முறையும் வெற்றி உனதுதான். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்களை தருவதென்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடு. மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காத ஒன்று. என் வைரமே, தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் உனக்கு பிரகாசமாக இருக்கும். மனதில் உள்ள சோகத்தை யாரிடமும் சொல்ல முடியாது என்பதற்காக கடவுள் கொடுத்த வரம்தான் நட்பு. குழந்தையே, நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். யார் உண்மையான உறவென்று அறிய வேண்டுமா? பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் பழகிப்பார். பின் அனைவரையும் புரிந்து கொள்வார். உன் குடும்ப பிரச்சனை இன்றோடு தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.